என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம ஜூன் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 14ஆம் நாள் சனிக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் பூசம் நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். காலையில் 10:06 வரைக்கும் சந்திர பகவான் பூசம் நட்சத்திரத்தில் பயணம் பண்றார். எனதருமை மேஷராசி என்பர்களே, கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்தில் உட்கார்ந்து இருக்கார். இன்னைக்கு நிறைய பேருக்கு வேலை மாற்றம் பண்ணணும்னு தோணும். மிடில் ஏஜில் இருந்துட்டு இருப்பாங்க சில பேர். அவளுக்கு திடீர்னு ஆஃபீஸில் கூப்பிட்டு thank you, நீங்கள் பார்த்துருக்கிற ஒர்க்குக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்போ நம்ம புது வேலை தேவைப்படும். மகளுடைய கல்யாணம் இருக்கு, குடும்பத்தில் தேவைகள் இருக்கு, என்ன பண்றது சார்னா அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இந்த நாள் நிலைத்த வருமானம் வருவதற்கு பலருக்கு வாய்ப்புகள் வரும். ஒரு வாசல் மூடினால் மறு வாசலை திறப்பாங்க கடவுள், உங்களுக்கு நல்லது நடக்கும். வாய்ப்புகள் பெருகி வரும் நல்ல நாளாக கலைஞர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல் ஒன்று இன்றைக்கு தீரும். மாணவர்களுக்கு நம்ம உயர்ந்த வெற்றிகளை பெறணுங்கிற ஒரு சங்கல்பம் இன்னைக்கு பெருகும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இன்னைக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்தார். தொழில் விஷயத்தில் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி வரப்போறது. ஒரு மாற்றம் செய்வார் தொழிலில். இன்னைக்கு புதிய மாற்றம் செய்யலாமாங்கிற சிந்தனை வரப்போறது. இரண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்துட்டு நல்ல தன வருமானத்தை தருவார். குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை தருவார். என் பையன் நான் நினைச்சதை விட நல்லபடியாக வாழ்க்கையில் வந்திருக்கான். அவன் படிக்கிற காலத்துலலாம் ஏனோ தானோன்னு படித்தான். அவனுக்கு வேலை கிடைக்குமான்னு நான் கவலைப்பட்டேன். இன்னைக்கு என் பிள்ளைக்கு நல்லா வேலை கிடைச்சிருது அப்படின்னு சொல்லுவீங்க. என் மகன் வாழ்க்கை செட்டில் ஆயிருச்சும்பிங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த நாள். இன்னைக்கு முடிஞ்சா நெல்லையப்பர் காந்திமதியை வழிபாடு செய்யணும். உங்களுக்கு பெரிய வெற்றிகள் ரிஷபராசிக்காரங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலைகள் மறைவதனால் பெண்களுக்கு சந்தோஷமான நாள். எனதருமை மிதுன ராசி என்பர்களே, எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் நல்ல பேர் பெறுவீங்க. இந்த நாள்ல சனி பகவான் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு நல்ல வேலை வாய்ப்பை நமக்கு தருவார். இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம். நாங்க இன்னைக்கு சரஸ்வதி வழிபாடு செய்யணும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சி வேணும். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்குன்னா சரஸ்வதி வழிபாடு சொல்லித்தரணும்.
நல்ல ஞானம் பெருகக்கூடிய நாள். வியாபாரத்தில் லாபம் பெருகும் ஒரு நாள். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் இன்னைக்கு வெற்றி உண்டு. கடகராசி என்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியாக நம்ம இருக்க போற ஒரு நாள். ராசியில சந்திர பகவான் போறார், புதன் பகவான் போறார். வியாபாரத்தில் நம்முடைய நல்ல நோக்கங்கள் இன்னைக்கு நிறைவேற போறது. ஆனால் இயல்பான மனிதர்களுக்கு ஒரு மனக்குழப்பம் இன்னைக்கு இருந்துட்டே இருக்கும். நீங்க படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா கூட ஏதோ ஒரு மனக்குழப்பம், கான்சன்ட்ரேஷன் குறைவு இருக்கும். தொப்புள் கொடி உறவுகள் சில பேர் பிரச்சனை பண்ணுவாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பி பிரச்சனை சில வீடுகள்ல இருக்கும். பேச்சுவார்த்தைகள்ல ஒரு கோபம் வெளிப்படும். ஆனால் இந்த நாள் நண்பர்களால் நன்மைகள் நடக்கும் நாள். எனதருமை சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் எதிரியுமே பட்டும் படாமலும் போகணும். ரொம்ப டீப்பா இறங்காதீங்க. உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்ம உறவுகள் நமக்கு எதிராக இருக்காங்களே நினைக்கும் போதே ஒரு தலைவலி, ஒரு மன அழுத்தம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலேன்னு கேட்டார் கவிஞர். அப்படி சில இடங்கள்ல அப்படி இருக்கும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், எங்கேயுமே எதிர்பார்ப்பு வச்சுக்க வேண்டாம். இன்னைக்கு அமைதியா போகணும். அப்படின்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகப்படுத்துவீங்க. உங்க பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. பெண்களுக்கு குடும்ப உறவுகளிடம் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள். Kanni ராசி அன்பர்களே, இது ஆதாயகரமான ஒரு நாள். Kanni ராசிக்காரர்களுக்கு அந்த புதன் பகவான் இப்பொழுது உங்களுக்கு 10ஆம் இடத்துல அதிபதி. அந்த புதன் பகவான் ராசிக்கும் 10ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவான் 11ல உட்கார்ந்தார். நல்ல ஜாப் கிடைக்கும். ஆனால் ஒரு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றீங்கன்னா ஒரு பார்ட்னர் விலகுவார், இன்னொரு பார்ட்னர் வரக்கூடிய யோகமும் உண்டு. அந்நிய நாட்டில் சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் 3ஆம் எண்ணை சேர்ந்தவர்களுக்கு பெரிய வளர்ச்சி வந்து சேரும். உங்களுடைய கூட்டுத்தொகை எண், கூட்டுத்தொகை 3ன்னா பெரிய வளர்ச்சி வரும். புதிய வியாபார ஒப்பந்தங்களை இன்னைக்கு கையெழுத்து போடுவீங்க. மனமகிழ்ச்சியான நாள். Tulam ராசி அன்பர்களே, இந்த நாள்ல எதிலும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை கடவுள் கொடுக்கிறார். 6ஆம் இடத்துல சனி பகவான், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நாள். சார் எல்லாம் நல்லா இருக்கு சார், ஒர்க் ப்ரெஷர் இருக்கேன்னு நீங்க சொல்லுவீங்க. இன்னைக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். 10ஆம் இடத்துல புதனும் சந்திர பகவானும் மறந்திருக்கலாம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல மனிதர்களுடைய அறிவுரையை கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பின்னு கவிஞர் எழுதுற. உங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. Viruccikam ராசி அன்பர்களே, இந்த நாள்ல பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கு, அஷ்டமஸ்தானமும் வலுத்திருக்கு. பாக்கியஸ்தானம் வலுத்திருக்கிறதுனால வரக்கூடிய கம்யூனிகேஷன் நல்ல நல்ல கம்யூனிகேஷன் வரும். அஷ்டமஸ்தானம் வலுத்திருக்கிறதுனால குடும்ப பெரியவர்கள்ட்ட கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். உடல் நலத்தில் யாரையும் பகச்சிக்க வேண்டாம். சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் சிலருக்கு உண்டு. நம்ம தான் எச்சரிக்கையாக இருந்துக்கிடணும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் புதிய பதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு மனமகிழ்ச்சியான நாள். வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். Tanucu ராசி என்பர்களே, நல்ல தன வருமானம் பெருகுங்க. இன்னைக்கு ஸ்ரீ ராமஜெயம் எழுதணும். Tanucu ராசியில பிறந்த ஆஞ்சநேயர் ராமனை தன்னுடைய நெஞ்சிலே காட்டினார். அப்படி Tanucu ராசியில பிறந்தவா ஸ்ரீ ராமஜெயம் சொல்லிட்டு இருந்தா வாழ்க்கையில உயர்வு வரும். பிசினஸ்ல புதிய முயற்சிகளை இன்னைக்கு இறங்க வேண்டாம். வண்டி வாகனங்களை கொஞ்சம் நம்ம பார்த்து போயிட்டு வரணும். இன்னைக்கு பாதுகாப்பா இருக்கணும். நல்ல வேலை வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நெருக்கடியும் இருக்கும். மகர ராசி என்பர்களே, படிப்பு முயற்சிகள்ல பெரிய பெரிய வெற்றிகளை மகர ராசி அன்பர்கள் பெற போறீங்க. ஆனால் ஒரு கவனக்குறைவு, ஒரு ஞாபக குறைவு திடீர்னு வந்து போகும். சிலருக்கு தன்னுடைய உடல் உபாதைகளை பற்றிய சிந்தனைகள் மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் எல்லா துறைகளிலும் சாதிக்கக்கூடிய ஆற்றலை கடவுள் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிறார். கலைத்துறையில பெரிய வெற்றிகள் வரும். எதிர்பார்க்கிற கடன் உதவிகள் பலருக்கு இன்னைக்கு கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இளைஞர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். கும்பராசி என்பர்களே, இந்த நாள்ல சந்திர பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். இளைஞர்கள் புதிய வேலை வாய்ப்புக்கு இன்னைக்கு ட்ரை பண்ண போறீங்க. உடம்புல கொஞ்சம் வாய்வு தொந்தரவும் பலருக்கு இருக்கும். கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய யோகம் பலருக்கு உண்டு. வியாபார விஷயங்கள்ல எதிர்பார்க்கிற ஒரு நல்ல செய்தியும் இன்னைக்கு வரும். பெண்கள் ரொம்ப மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. குடும்ப உறவுகள் இனிப்பாக இருக்கும். மீனராசி என்பர்களே, இந்த நாள் பிஸ்னஸ் மிகச்சிறப்பாக இருக்க போறது. குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுகூலம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் நல்ல கூடி வரும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.